இன்றைக்கு ஸ்கில் இந்தியா குறித்து பேசுகிற மோடி அரசாங்கம் அப்படி படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை கூட உருவாக்க முடியவில்லை. ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக ஒரு மோசடியான வாக்குறுதியை கொடுத்த மோடி அரசாங்கம் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு இந்திய குற்றவியல் சட்டங்களை மாற்றுவதாக சொல்லி அதிலே மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு கூட்டுபேர உரிமைக்காக ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடினால் அது இந்த அரசாங்கத்தினுடைய ஒற்றுமையை பாதிக்கும் என்கிற காரணத்தை காட்டி போராடுகிற தொழிற்சங்கங்களை காரணமில்லாமலேயே ஆறு மாதம் ஜாமீன் வர முடியாத சிறைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு சட்டங்களை, ஆட்தூக்கி சட்டங்களை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. ஒன்றிய பாசிச மோடி அரசாங்கம் தொடர்ந்து தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, தேச விரோத முடிவுகளையும் நடவடிக்கைகளும் எடுப்பதை கண்டித்து இந்தியாவில் இருக்கிற பிஎம்எஸ் நீங்களாக இருக்கிற மைய தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து ஜூலை ஒன்பது நாடு தழுவிய வேலை நிறுத்தம், அதை ஒட்டிய போராட்டங்களை நடத்துவதென்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா உழைப்பாளர்களுக்கும் உண்டு என்பதை நினைவுபடுத்துகிறோம். மோடி அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து இன்றைக்கு குறிப்பாக இந்தியாவிலே தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி இருக்கிறது. விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியாத கையாலாகாத மோடி அரசாங்கம் உழைப்பவர்களுக்கு உரிய ஊதியம் கொடுப்பதற்கு தவறிவிட்ட காரணத்தாலே இன்றைக்கு ஊதிய உயர்வு என்பது ஒரு தேக்க நிலையை அடைந்து தேவை அத்தியாவசிய தேவைகள் கூட கிடைக்க முடியாத ஒரு சூழலுக்கு இந்த நாட்டில் இருக்கிற நடுத்தர அடித்தள விளிம்பு நிலை மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த கொள்கையும் கார்ப்பரேட் முதலாளிகளோடு கையை கோர்த்து கொண்டு இந்த நாட்டின் சொத்துக்களை சூறையாடுவதற்காக இருக்கிற அரசாங்கமாக இந்த அரசாங்கம் மாறியிருக்கிறது. இவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்காக இந்திய தொழிலாளர் வர்க்கம் போராடி பெற்ற பாதுகாப்பு தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை நாங்கள் நான்கு தொகுப்பாக மாற்றுவோம் என்று கொண்டு கொண்டு சொன்று சட்டம் கொண்டு வந்துவிட்டு அதன் விளைவாக உழைப்பை சுரண்டுவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்கிறது. வேலை நேரத்தை அதிகரிப்பது, காலி இடங்களை நிரப்பாமல் இருப்பது, வேலை வாய்ப்பை உருவாக்காமல் இருப்பது, இவற்றை எதிர்த்து பேசுகிற கூட்டு பேர உரிமையை மறுப்பது, தொழிற்சங்கங்களுக்கு இருக்கிற கடைசி ஆயுதமான வேலை நிறுத்தம் என்கிற அந்த உரிமையை பறிப்பது என்கிற வகையில் இந்த தொழிலாளர் சட்டங்கள் அமைந்திருக்கின்றன. அவற்றை திரும்ப பெற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை வைத்து இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. இந்தியாவிலே வேலை வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து கொண்டே போயிருக்கிறது. இளைஞர்கள் படித்துவிட்டு வேலைக்கு வருகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டிலே பிஇ படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் இருக்கிற தொழிலா மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ எண்பது சதவிகிதம். எம்பிஏ முடித்துவிட்டு வேலை இல்லாமல் சதவிகிதம் ஐம்பத்தி மூணு சதவீதம் என்று இன்றைக்கு ஸ்கில் இந்தியா குறித்து பேசுகிற மோடி அரசாங்கம் அப்படி படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை கூட உருவாக்க முடியவில்லை. ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக ஒரு மோசடியான வாக்குறுதியை கொடுத்த மோடி அரசாங்கம் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்கவில்லை. மத்திய அரசுகளில் மட்டும் குறிப்பாக பத்து லட்சம் காலி இடங்கள் இருக்கின்றன. அந்த காலி இடங்களை நிரப்புவதற்கு கூட மத்திய அரசாங்கம் தயாராக இல்லை. ஆகவே இந்த நாட்டிலே படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிற ஒரு சூழல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை பங்கு பங்குகளை விற்பது, தனியார் மயப்படுத்துவது அல்லது தேசிய பணமயமாக்கல் திட்டம் என்கிற வெவ்வேறு பெயர்களிலே இந்த நாட்டுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்கு இந்த அரசாங்கம் துணை போகிறது. இவைகளை கண்டிப்பதற்காக இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு இந்திய குற்றவியல் சட்டங்களை மாற்றுவதாக சொல்லி அதிலே மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு கூட்டுபேர உரிமைக்காக ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடினால் அது இந்த அரசாங்கத்தினுடைய ஒற்றுமையை பாதிக்கும் என்கிற காரணத்தை காட்டி போராடுகிற தொழிற்சங்கங்களை காரணமில்லாமலேயே ஆறு மாதம் ஜாமீன் வர முடியாத சிறைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு சட்டங்களை, ஆட்தூக்கி சட்டங்களை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இது நம்முடைய தொடர்ச்சியான கூட்டுவேர் உரிமையை பாதிக்கும். அதற்காக இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. நாட்டில் இருக்கிற கேந்திரமான பகுதியான ரயில்வே, பாதுகாப்பு, காப்பீடு, சுரங்கம் போன்ற துறைகளிலே தனியார் மயம் தலைவிரித்தாடுகிறது. உதாரணத்துக்கு ரயில்வே எடுத்துக்கொண்டால் இந்த நாட்டிலே அடித்தள மக்கள் பயன்படுத்துகிற ரயில்வேயை தனியார் மயப்படுத்துகிற முயற்சி. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரயில்வே தொழிலாளர், நிரந்தர ரயில்வே தொழிலாளர்கள் செய்கிற வேலையை படிப்படியாக அவுட் சோர்சிங் என்கிற பெயராலே ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தொடர்ந்து கொண்டே வருகிறது. எல்லா எதிர்ப்பு எதிர்ப்புகளையும் மீறி இந்த அரசாங்கம் இதை செய்து வருகிறது. வந்தே பாரத் என்கிற ரயிலை நாங்கள் தயாரித்தோம், ரயில்வே தொழிலாளர்கள் தயாரித்தோம். ரயில்வே ஐசிஎஃப்ல தயாரிக்கிற போது அதனுடைய அடக்க விலை தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய். இன்றைக்கு வந்தே பாரத் ரயிலுக்கு வரவேற்பு இருக்கிற காரணத்தாலே அதை வெளிநாட்டு நிறுவனங்கள் செய்வதற்கான ஒப்பந்தத்தை போட்டு தொண்ணூற்றேழு கோடி ரூபாயிலே ரயில்வே தொழிலாளர்கள் செய்கிற அந்த வந்தே பாரத் ரயிலை நூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு வாங்குவதற்கு இந்த அரசாங்கம் முடிவெடுத்து அதற்காக லத்தூரிலே ஒரு ரஷ்ய நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டு தயாரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு பக்கம் நம்மாலே தயாரிக்கப்படக்கூடிய மேக் இன் இந்தியா என்று பேசுகிற மோடி அவர்கள் நம்மாலே தயாரிக்கக்கூடிய ரயில் பெட்டிகளை கூட தனியாரை தயாரித்து அதன் மூலமாக அவர்கள் கொள்ளையடிப்பதற்கு துணை போகிறார்கள். ரயில் நிலையங்களை தனியார் மயமாக்குவது, ரயில்வே குடியிருப்புகளை விற்பது, ரயில்வே விளையாட்டு மைதானங்களை தனியாருக்கு கொடுப்பது, சரக்கு போக்குவரத்துக்காக பிரத்யேகமாக போடப்பட்டிருக்கிற அந்த டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார் அதை விற்பது என்று தொடர்ச்சியாக ரயில்வேயை விற்பது, இந்தியாவில் இருக்கிற நாற்பத்தோரு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிற பாதுகாப்பு பணிமனைகளை ஏழு கார்ப்பரேஷனாக மாற்றியிருக்கிறார்கள். ஆக படிப்படியாக இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்களை தயாரிக்கிற அந்த பணிமனைகள், இந்தியாவினுடைய எல்லையை காப்பாற்ற வேண்டிய இராணுவர்களுக்கு தரமான பொருட்களை இதுவரை தயாரித்து வந்த அந்த நிறுவனங்களை கார்ப்பரேஷனாக மாற்றி அந்த தொழிலாளர்களை அரசு ஊழியர் என்கிற நிலையில இருந்து ஒரு கார்ப்பரேஷன் ஊழியராக மாற்றக்கூடிய ஒரு சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் கொண்டு வருகிற இந்த இந்த நாட்டில் இருக்கிற துறைமுகங்களை தனியார் மயப்படுத்துவது, காப்பீட்டு நிறுவனங்கள் தயாரி தனியார் மயப்படுத்துவது என்று தொடர்ச்சியாக அரசாங்கத்தின் கையில் இருக்கிற எல்லா நிறுவனங்களையும் தனியார் கொடுக்கிற முயற்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒன்றை இந்த அரசாங்கம் மறுத்து மறந்து விடுகிறது. பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக கடந்த ஆண்டு மட்டும் இந்த அரசாங்கத்துக்கு வந்திருக்கிற ஈவுத்தொகை, டிவிடெண்ட் சொல்லப்படுகிற தொகை ஏறத்தாழ எண்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் லாபம் இட்டு கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் இருக்கிற அறுபத்தொன்பது லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுப்பதற்கான முயற்சியிலே தான் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறது. இந்த நாட்டில் இருக்கிற அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு தேவையான சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தயாராக இல்லை. மாறாக தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்களில் இருக்கிற நலவாரியங்களை கூட மூடுவதற்கான முயற்சியை சட்ட தொகுப்பு மூலமாக கொண்டு வருகிற அந்த முயற்சியை முறியடிப்பதற்கான வேலை நிறுத்தம் இந்த வேலை நிறுத்தம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசாங்கம் போராடுகிற விவசாயிகளை காலிஸ்தானிகள், தீவிரவாதிகள் என்று சொல்லி அவர்கள் போராட்டத்தை முறியடிப்பதற்காக, வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடுகிற முறியடிப்பதற்காக எடுத்த எல்லா முயற்சிகளையும் தவிர்த்து அதற்கு பின்னாலே இந்த அரசாங்கமே அந்த சட்டங்களை வாபஸ் பெற்றாலும் கூட அப்போது கொடுத்த வாக்குறுதியான விலை பொருட்களுக்கு இரட்டை விலை கொடுப்போம் என்கிற அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு மோடி அரசாங்கம் தவறிவிட்டது. ஆகவே விவசாய பெருங்குடி மக்கள் இன்றைக்கு தற்கொலைக்கு முடிவு செய்து இன்றைக்கு கடந்த மூன்று மாதங்களிலே மகாராஷ்டிராவில் மட்டும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கிற உழைப்பாளர்கள், விவசாயிகள் வாழ முடியாத ஒரு சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. நான் இந்த அரசாங்கத்தை தேச விரோத அரசாங்கம் என்று சொல்வதற்கு காரணம், இந்த நாட்டில் இருக்கிற அடித்தட்டு கட்டமைப்புகளை விற்கிற முயற்சி. அது மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற செக்குலரிசம் என்று சொல்லப்படுகிற அல்லது மதசார்மைக்காக சொல்லப்படுகிற மதசார்மை மதசார்பின்மை, ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கிறேன். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற செக்குலரிசம் என்கிற வார்த்தையையும் சோசியலிசம் என்கிற வார்த்தையும் நீக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி என்று சொன்னால் சமூக உடைமை, மதசார்பின்மை என்ற இரண்டு சரத்துக்களை நீக்குவதன் மூலமாக இந்த நாட்டிலே ஒரு முதலாளிகள் ஆட்சியை, இந்து ராஷ்டிராவை நிறுவ நிறுவுவதற்கு இந்த அரசாங்கம் முடிவு செய்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தேச விரோத அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தை மிக வீரியத்தோடு எடுத்து செல்ல வேண்டிய கடமை பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. போராடுவோம், வெற்றி பெறுவோம், களத்திலே சந்திப்போம். நன்றி.